இப்போது நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள் வருது. அவ்வளவு கஷ்டங்களையும் எத்தனை நாள் இரவுகள் கண் விழித்து நம்ம அழுதுருப்போம். நினச்சி பாருங்களேன், எல்லார் வாழ்க்கையிலும் நடந்திருக்கும் இது. எத்தனையோ இரவுகள் தூங்கியிருக்க மாட்டோம், கண் விழித்து அழுதுருப்போம். கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், திருமணத்திற்கு வரன் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க வீடுகளில், திருமணம் டிலே ஆகிக்கிட்டே இருக்கும். அக்கம் பக்கத்தில் பேசுகிற பேச்சை கேட்டாலே இந்த பேரண்ட்ஸுக்கெல்லாம் கொலை நடுங்கும், தூங்க மாட்டாங்க. ஐயோ நம்ம பிள்ளைங்களுக்கு திருமணம் ஆகலையே, நம்ம என்ன பாவம் செஞ்சோமோ அப்படின்னு நைட்டு ஃபுல்லாக தூங்க மாட்டாங்க. நல்லா படிச்சிருப்பான், தகுதிக்கேற்ப வேலை கிடைக்காது, அவன் தூங்குறானோ தூங்கலே நைட்டு ஃபுல்லாக அழுது அழுது தலையணை நனைந்திருக்கும் அவனுக்கு. அவ்வளோ கஷ்டப்படுதுங்க. கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் தான் ஆயிருக்கும், குழந்தை பேர் கொஞ்சம் தாமதமாகும். அக்கம் பக்கத்தில் பேசுகிற பேச்சு அந்த பெண்களை பார்க்குற இடத்துலலாம் அந்த பெண்களை காயப்படுத்துகிற மாதிரி பேசவும் அந்த பெண்கள் நைட்டு முழுவதும் தூங்குறதுல அழுவாங்க. புகுந்த வீடுகள்லையும் பிரச்சனை, பிறந்த வீடுகள்லையும் பிரச்சனை. அந்த பெண்களை என்ன செய்யுங்க, பாவமாக இருக்கும், ரொம்ப கஷ்டப்படுதுங்க. அது மாதிரி கழுத்தை நெரிக்கக்கூடிய பிரச்சனை, கடன் பிரச்சனை வந்து நிற்கும். காலையில் கடன்காரன் வந்து வாசலை சத்தம் போடுவாங்கிற பயத்திலேயே எத்தனையோ குடும்பங்கள் நைட்டு கண் விழிச்சு அழுதுகிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் இனிமேல் அழுதது போதுங்க, இதோட நிப்பாட்டிக்கோங்க. மார்ச் மாதம் இருபத்தாறாம் தேதி வர்ற சிவன் ராத்திரி அன்னைக்கு நைட்டு கண் முழிங்க. இத்தனை நாள் இரவுகள் முழிச்சு அழுததெல்லாம் போதும், இனிமேல் சிரித்து சந்தோஷமாக சிவபெருமானை நோக்கி வழிபாடு செய்து அன்னைக்கு நைட்டு நீங்கள் வந்து கண் விழித்து வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணி, நீங்கள் கோயிலில் இருந்தாலும் சரி வீடுகளில் இருந்தாலும் சரி, ஒரு அகல் தீபம் போட்டு சிவபெருமான் படத்துக்கு இல்லை லிங்கம் வச்சிருந்தாலும் சரி, வில்வ இலை வாங்கிட்டு வந்து அர்ச்சனை செய்து ஒரு பாராயணம் பாடுங்க, ஒரு பாடல். அது கோளறு பதிகங்கிற ஒரு மிகப்பெரிய அற்புதமான சக்தி வாய்ந்த திருஞானசம்பந்தர் எழுதிய கோளறு பதிகத்தை நீங்கள் பாராயணம் செய்து இரவு முழுவதும் கண் விழித்து நீங்கள் எவர் ஒருவர் வழிபாடு செய்து வருகிறாரோ அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அனைத்துமே தீர்க்கக்கூடிய சக்தி அந்த சிவன் ராத்திரிக்கு உண்டு, அந்த கோளறு பதிகம் சுலோகத்துக்கு உண்டு, சிவபெருமானுக்கு உண்டு. கண்டிப்பாக நீங்கள் அந்த அந்த பாடலை பாடுங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், இப்போவும் சொல்கிறேன். இந்த பாடல் நீங்கள் பாடி வழிபாடு செய்து நீங்கள் வந்து சிவன் ராத்திரி விரதம் முழுமையாக இருந்து முடிச்சிட்டாலே சிவன் சொல்லுவான், எவன் உனக்கு குழந்தை இல்லைன்னு சொன்னது, எவன் உனக்கு வேலை தர மாட்டேன்னு சொன்னது, யார் உனக்கு கல்யாணம் முடிக்க முடியாதுன்னு சொன்னது, எவன் உன் சொன்னது உன்னைய, எவன் உன் கடன் பிரச்சனையால் யார் உன்னை அவமானப்படுத்தினது, சிவன் நிற்கிறேன்டா உனக்குன்னு சொல்லி சிவன் வந்து நிற்பான் உனக்கு துணையா. எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கிற சக்தி சிவபெருமானுக்கு உண்டு. விரைவில் திருமணம் நடத்தி வைப்பான், விரைவில் நல்ல வேலையை கொடுப்பான் உனக்கு, விரைவில் ஒரு குழந்தை பேர் உண்டாக்குவான். முருகப்பெருமானே உன் மடியில குழந்தை அவன் தவழ்வான். அந்த அளவுக்கு மிகப்பெரிய சக்தி முரு சிவபெருமானுக்கு முருகப்பெருமானுக்கு உண்டு. சிவனும் முருகனும் ஒன்றுதான். சிவபெருமான் வேறு இல்லை, முருகப்பெருமான் வேறு இல்லை, ரெண்டு பேருமே ஒருத்தர் தான். ரெண்டு சக்தி மிகப்பெரிய சக்திகள். நீங்கள் இந்த ஸ்லோகத்தை வேயூர் தோழிப்பங்கன் அந்த கோளறு பதிகத்தை நான் சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதை சொல்லி பாராயணம் செய்ய வழிபடும் பொழுது எல்லா விதமான கஷ்டங்களும் தீருங்கிறது ஐதீகம். அது என்னன்னா, வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம் இரண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. இந்த ஸ்லோகத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க, எல்லாமே நல்லது நடக்கும்.